Hello viewers, Pandian store today episode. இந்த இடத்துல ரொம்பவே கவலையாக இருக்காங்க தங்கமயில். ஒரு மாதிரி பதட்டமாகவே இருந்துட்டு இருப்பாங்க. அப்புறம் உள்ள அவங்களுடைய அப்பா போகவும் அதை பழனி பார்த்துட்டு யார் நீ யார் நீ அப்படின்னு அவங்க போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்புறமா பிடிச்சிருவாங்க. ஆனால் அங்கேருந்து தப்பிச்சு வெளியே போகவும் சத்தம் கேட்டு பாண்டியன், கோமதி, மீனா, ராஜி எல்லாருமே வராங்க. என்னாச்சுன்னு கேட்கவும் மச்சான் நான் திருடனை பார்த்தா மச்சான், என்னை பார்த்தோன்னே அவன் ஓடி போயிட்டான்றாங்க. டேய் என்னடா தூக்கத்தில் ஏதாச்சும் கனவு எது கண்டியா என்னன்னுவாங்க. ஐயோ மச்சான் கனவும் காணல ஒன்றும் காணல, நிஜமாவே வந்து திருடனை பார்த்தேன், நான் தான் என் கையால் பிடிச்சேன்னு சொல்கிறேனே, பிடிச்சி என்கிட்ட இருந்து தப்பிச்சு போயிட்டான். என்னது நைட் டைம்ல நம்ம வீட்டில் திருடனா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஷாக் ஆகுறாங்க. ஒன்று மயில ஐயோ அப்பா மாட்டிக்கிட்டாரு இவங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு மயில ஒரு பக்கம் ரொம்பவே பயந்து போயிட்டுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லாருமே தேடிட்டு இருப்பாங்க. எதிர்த்து வீட்டில் ஏதோ சத்தம் கேட்குதுன்ட்டு இந்த இடத்துல அப்பதான் எழுந்து வராங்க. ஒன்று ராஜியோடைய அம்மா, குமாரோடைய அம்மா எல்லாரும் எழுந்து வராங்க. என்னாச்சுன்னு உடனே திருடன் உடனே திருடனா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறாங்க குமாரோடைய அம்மா. கத்தாதடி நான் போயிட்டு எல்லாரும் எழுப்புறேன்னு சொல்லிட்டு போயிட்டு அவங்க வீட்டுக்காரன் பையன் எல்லாருமே எழுப்புறாங்க. என்னடி காரியம் பண்ணி வச்சிருக்கேன்னுவாங்க. திருடனா எதிர்த்து வீட்டில் சத்தம் வருது, எதிர்த்து வீட்டில் சத்தம் வந்தால் இங்கே எதுக்கு எல்லாரும் எழுப்பிட்டு இருக்கணுவாங்க. இவ புத்தி கெட்டவடா அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் கூட்டிட்டு போய் படுக்க வச்சிருவாங்க. உங்ககிட்ட சொன்னா வாயை மூடி இருக்கணும்ல, அவங்களாம் போய் எதுக்கு எழுப்புனேன்னு அப்பதான் திட்டுறாங்க. சாரி எனக்கு தெரியல அப்பதான்றாங்க. அப்புறமா எதிர்த்து வீட்டில் என்ன சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நின்று பார்த்துட்டு இருப்பாங்க இவங்க மூணு பேரும். அப்புறம் நம்ம வீட்டில் யாரும் போன மாதிரி இருக்குன்னு சொல்லி முத்துவேல் பார்க்குறாங்க. நீ பார்த்தியாடான்னு சக்தி வேலை கேட்கவும் இல்லை நான் பார்க்கல, பின்னாடி யாரும் போன மாதிரி இருக்குன்னுவாங்க. அப்புறமா பயந்து போய் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்களுடைய மயிலுடைய அம்மா கால் பண்ணுறாங்க அவங்க ஹஸ்பண்டுக்கு. எங்கே எங்கே இருக்கீங்க, வசமாக மாட்டிக்கிட்டேன்னு நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. என்னங்க நான் ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொல்லியும் இந்த அளவுக்கு நடந்திருக்கீங்க, என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்றாங்க. நான் என்ன பண்ணிட்டு வாக்கியம் அப்படின்றாங்க. இங்கே பாருங்க என்ன பண்ணுவீங்களோ எதை பண்ணுவீங்களோ தெரியாது, மயிலுடைய வாழ்க்கை உங்கள் கையில் இருக்குன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்புறமா பயந்து போயிட்டு முத்துவேல் வீட்டில் போய் பின்னாடி பக்கம் ஒளிஞ்சுக்கிறாங்க. இங்கே யாரும் போன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே பின்னாடி போய் பார்க்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல திருடு மாதிரி இருக்கும். அங்கே யாரும் இருக்காங்கன்னு சொல்லிட்டு பிடிச்சி அடிக்கிறாங்க. டேய் திருடன் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்க போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. என்னை மன்னிச்சிருங்கன்னு வாங்க. இவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. டேய் அந்த சரவணனுடைய அதாவது சரவணனுடைய பொண்டாட்டியோடைய அப்பா தானே நீ அப்படின்றாங்க. கேட்டோடனே ஆமான்றாங்க. என்னடா உன் சம்மந்தி இங்கே போன்னு சொல்லி எங்களை அமுச்சு விட்டாங்களா, நகைப்பணம் தான் திருடினான்னு சொன்னானான்வாங்க. ஐயோ அப்படியெல்லாம் இல்லைன்றாங்க. அப்புறம் எதுக்குடா இங்கே வந்தா அப்படின்ட்டு சொல்லி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லா இடத்துலையுமே தேடிட்டு இருப்பாங்க. மயில் ஒரு பக்கம் பதட்டமாக இருப்பாங்க. டி திருடணும் இல்லை யாரும் இல்லை படுடா அப்படின்ட்டு எல்லாருமே உள்ளே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மச்சான் நான் பார்த்த மச்சான் நீங்கள் தான் நம்ப மாட்டேங்கிறீங்க, சரி உன் மொத்தாசுக்கே நான் கூட படுக்கிறேன்னு இங்கே படுறேன் அப்படின்வாங்க. அதுக்கப்புறமா பாண்டி படுத்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நான் ஒரு விடுகதை சொல்லட்டுமா மச்சான்றாங்க. சொல்லு அப்படின்னு சொல்லி பாண்டி கேட்கவும் அந்த இடத்துல சொல்லிட்டே இருப்பாங்க நம்மளுடைய பழனி. ஆனால் அப்படியே தூங்கிடுவாங்க. ச்சே சொல்கிறான்னு சொல்லிட்டு இப்படி தூங்கி போட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல சரி நாமளும் தூங்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சவும் இல்லை மறுபடியும் திருட வந்தால் என்ன பண்ணுறது, நம்ம கண்காணிச்சுட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு போர்வையை போத்துட்டு அந்த இடத்துல அப்படியே உட்காந்துட்டு இருப்பாங்க. எந்த திருட வரான்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போர்வையை போத்துட்டு இருப்பாங்க. மயில் இருந்துட்டு அப்பா பாவம் என்ன பண்ணுறாரு தெரியலன்னு மயில் ஒரு பக்கம் ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.